வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் நடைபெற்ற ஒரு அருமையான திருமண வரவேற்பு விழாவை பற்றித்தான். வாருங்கள், விழாவிற்கு செல்வோம். கூடன்குளம் மறைந்த குருவானவர் திரு ஹென்றி ஞானக்கண் அவர்களின் பேரனும் தற்போது கூடன்குளத்தில் CSI ஆலய உபதேசியராகவும் மற்றும் ஆசிரியராகவும் பணியாற்றும் திரு ஜெயசிங் மற்றும் குளோரி ஆசிரியை அவர்களின் மகனுமான திரு பென்னி ஜோசப் அவர்களுக்கும் திருநெல்வேலி மாவட்டம் இடையன்குளம் ஆதிச்சநல்லூர் சேர்ந்த திரு ஜி சாம்ராஜ் மற்றும் அதிசய பொன்மணி அவர்களின் புதல்வியுமான திருவளர் செல்வி நான்சி BE அவர்களுக்கும் தூய யோவான் ஆலயத்தில் வைத்து 30ஆம் தேதி காலை திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு மாலை கூடன்குளத்தில் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து அருமையான ஒரு திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. அந்த விழாவைத்தான் நாம் இப்பொழுது முழுமையாக பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இசையோடு இந்த விழாவை முழுமையாக பார்ப்போம். மணமக்களை வாழ்த்தும் விதமாக ஒருபுறம் இன்னிசை கச்சேரியும் மறுபுறம் மட்டன் பிரியாணி விருந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த திருமண வரவேற்பு மேடையில் அங்கே வந்திருந்த அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் மணமக்களை வாழ்த்தி பரிசளித்து அவர்களோடு புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அருமையான காட்சியை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இசையோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சி முழுவதுமாக பாருங்கள்.
இப்போது கூடன்குளம் பிரபாத் ஸ்டோர் உரிமையாளர் குடும்பத்தினர் மணமக்களை வாழ்த்தி பரிசளித்து வருகிறார்கள். புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புதுமண தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சுமதி ராபின்சன் அவர்கள். அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். வலது பக்கம் இருப்பவர்தான் மணமகனின் தாயார் குளோரி ஆசிரியை அவர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவேன். தெவிட்டாத நீ துணையாகவே கவிநூறு பாடுவேன். மேகமாய் பொழியும் அருளும் நீ நேசமாய்
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் பழைய உயிர் நண்பர்களான திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களும் திரு எபனேசர் ஆசிரியர் அவர்களும்.
தாங்கும் தாய்மடி நீ தினந்தோறும் வாழ்த்துவேன்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடங்குளத்தைச் சேர்ந்த ஜூடி ஆசிரியை அவர்களும் அவர்களின் கணவர் வில்சன் ஆனந்தராஜ் அவர்களும் மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனிதாயதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் இல்லை. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது மணமக்களை வாழ்த்தி ஆசி கூறுபவர்கள் எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் அவர்களின் மனைவியும் இணைந்து மணமக்களை மணமகனின் தாயாரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மேடையின் இடதுபுறம் இன்னிசை கச்சேரியும் மற்றும் அடுத்த அறையில் மிக பிரம்மாண்டமான மட்டன் பிரியாணி விருந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருமணத்தை வீடியோ எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் google ஸ்டுடியோ அவர்கள். அவர்களுக்கும் நமது koodal TVயின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள்.
கண்ணை அழைக்கிறேன். அருகில் அமரும் இதயம் தந்தால் சுயத்தை இழக்கிறேன். உதயம் தேடும் மலராயிரை உன் நினைவில் வாழுவேன். புவியில் விழுந்த விதையாய் உலகில் விருட்சம் தேடுவேன். நீயே எனக்கு சொந்தம், நீயே வாழ்வில் தஞ்சம். உயிரே நீயும் இல்லை என்றால் நானும் இல்லையே.
இப்போது வாழ்த்து கொண்டிருக்கின்ற சிறுவர்கள் தான் ஒரு அருமையான வாழ்த்து நடனத்தையும் இந்த மேடையில் அரங்கேற்றினார்கள். அதை தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் மறைந்த விக்டர் ஆசிரியர் அவர்களின் மகன் அகஸ்டின் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மணமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம், திருத்துவ தேவனின் நாமத்திலே திருமணம். திருத்தூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம், திருத்தூதர் கூடி வாழ்த்தும் தேவ பிள்ளையின் திருமணம்.
இப்போது மணமக்களை ஆசீர்வதித்து ஜபித்து வாழ்த்தி கொண்டிருப்பவர் மணமகளின் ஊரின் குருவானவர் அவர்கள் என்று நினைக்கின்றேன். அவர்கள் இருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்துவிட்டு அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டார்கள். தொடர்ந்து இந்த விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இனி சாப்பாட்டு நிகழ்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். சாப்பாடு மிக மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நான் வரும்போது மணி 7:30. அப்போதே மிக அதிகமான கூட்டம் இருந்தது. Mutton biryani, ice cream, chicken 65, கருப்பட்டி அல்வா மற்றும் வெளியே பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் என மிக பிரம்மாண்டமான விருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. நேற்றும் சிக்கன் விருந்து நடைபெற்றது. அனைவரும் அன்போடு அதை சாப்பிட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு வீட்டிற்கு சென்றார்கள். இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மட்டன் பிரியாணி. தொடர்ந்து மணமகளின் உறவினர்கள் வீடு காண்பதற்காக வந்துவிட்டார்கள். இப்போது மணி 9. அவர்கள் அனைவரும் குடும்பத்தோடு இணைந்து புகைப்படம் எடுப்பதற்காக google ஸ்டுடியோ உரிமையாளர் அவர்கள் அவர்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் இந்த குடும்பத்தை மிக அழகாக படம் பிடித்துவிட்டு நாமும் நமது வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஏற்கனவே நேற்று மழைத்துள்ளி போட்டுக் கொண்டிருந்தது. இன்றும் மழை வரக்கூடிய சூழல் இருக்கின்றது. வெகு நாட்களுக்கு பிறகு கூடங்குளத்தில் இன்றும் நேற்றும் தான் சிறிது மழை இருக்கின்றது.
மாக்கினி குறைவை நீக்கி சுவையை கூட்டி திருப்தியாக செய்தீரே.
இவர்கள் இருவர் வாழ்க்கையெல்லாம் கனிரசமாய் மாறிட சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழச் செய்யுமே.
இவர்கள் இருவர் வாழ்க்கையெல்லாம் கணிரசமாகிட சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழ செய்யுமே.
சகல ஆசீர்வாதத்தோடு செழித்து வாழ செய்யுமே. திருமணமாம் திருமணம் புதுமணமாய் நறுமணம், இருமணமும் ஒரு மனமாய் இணையும் இந்த மகிழ்மணம்.
இன்று திருமணம் காணும் இந்த நல்லுள்ளங்களை நாமும் நமது koodal TVயின் சார்பாகவும் கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு நாமும் திருமண மண்டபத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல விடைபெற்றோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திருமண வரவேற்பு விழா வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.